அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். நல்லா மசாலாலாம் அரைச்சி சூப்பர் டேஸ்டியாக ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு வெங்காயம், பெரிய சைஸான பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு அதை முதல்ல வதக்கிக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு தோல் உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பூண்டு இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே பூண்டு தான். பூண்டோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கீரி சேர்க்கலை. இது கூடவே வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு வந்து இன்னும் கூட நீங்கள் வேணும்னா தூக்கலாக போட்டுக்கலாம். நான் மீடியமாக போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே சிம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் இன்னும் கூட கம்மியாக சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காமையும் விடலாம். இதில் வந்து தேங்காய் ஜஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கின பொருள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துருக்கேன். நீங்கள் கசகசா கம்மியாக சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் முந்திரி சேர்க்கலை. ஜஸ்ட் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான ஃபைன் பேஸ்ட்டை நல்லா ஃபைனாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கல்பாசி ஒரு ரெண்டு மூணு பீஸ் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ண சிக்கனை தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ட்ரையாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு நல்லா சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்து அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். சிம்லேயே கொஞ்சம் நேரம் வதங்குச்சுன்னா நல்லா இந்த அளவுக்கு ட்ரையாக ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளும் மிக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் சிம்மிலேயே. இப்போ எல்லா பொருட்களும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வதக்கின பொருளுன்றதுனால இதில் பச்சை வாடை பெருசாக இருக்காது. பட் வந்து டேஸ்ட்டுக்காக நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அந்த மசாலா சிக்கன் எல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா அது டிஃபனுக்காக பண்ணுறது. ஸோ ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ கொதிக்க விட போகிறோம். நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக வேகும். ஆல்ரெடி சிக்கன் வந்து நம்ம சாட்டே பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஜஸ்ட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபுல்லாக கொதிக்க விடுவோம். இடையில இடையில வேணால் கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும் மினிமம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துச்சு, அவ்வளோதான். ஜஸ்ட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். கடைசியாக வேணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். பட் கொத்தமல்லி இலைகள் சேர்க்காதீங்க. ஏன்னா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் டாமினேட்டிங்காக தெரியும். அப்போ சிக்கனோட ஃப்ளேவர் கம்மியாக தெரியும். அந்த வாசனையை வந்து எடுத்துரும் அந்த கொத்தமல்லி போட்டிங்கன்னா. ஸோ அவ்வளோதான். நல்லா சுட சுட மல்லிப்பூ மாதிரி இட்லி செஞ்சுட்டு காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.